ஒரு சில கதாபாத்திரங்களில் நடித்த நடிகைகளை எப்பொழுதும் மக்களால் மறக்கவே முடியாது. அப்படி ரஜினியின் அருணாச்சலம் படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்து மிரட்டி இருப்பார் நடிகை வடிவுக்கரசி. அப்போதே தனியாக காணப்பட்ட வடிவுக்கரசி இப்போதும் பல முன்னணி நடிகர்களுக்கு அம்மாவாக பாட்டியாக நடித்து வருகிறார். படங்களை தாண்டி இப்போது சின்ன திரையிலும் நடித்து வரும் வடிவுக்கரசி சூரி முக்கிய வேடத்தில் நடித்து இருக்கும் கருடன் படத்தில் நடித்துள்ளார். கருடன் படத்தின் இசை வெளியீட்டு விழா அண்மையில் நடைபெற்றது. அதில் படக்குழுவினரை தாண்டி சிறப்பு விருந்தினராக சிவகார்த்திகேயனும் கலந்து கொண்டார். அப்போது மேடையில் வடிவுக்கரசி பேசும்போது, பலருடன் நடித்து விட்டேன், ஆனால் இன்னும் சிவகார்த்திகேயனுடன் மட்டும் நடிக்க முடியவில்லை. பலமுறை நான் சிவகார்த்திகேயனிடம் இது குறித்து பேசினேன். எப்போதுமே அடுத்த படத்தில் நடித்து விடலாம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறாரே தவிர இன்னும் வாய்ப்பு தரவில்லை. உடனே சிவகார்த்திகேயன் மேடைக்கு ஓடி வந்து வடிவுக்கரசியின் கைகளை பிடித்து, அடுத்த படத்தில் கண்டிப்பாக நீங்கள் நடிக்க போறீங்க என்று சொல்லிவிட்டு சென்றார்.